என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக பிரண்டை துவையல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலில் பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோஸ் இருக்கும், பார்த்துக்குங்க. இந்த பிரண்டையை நாலு சைடில் இருக்க நாரை தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் தான் எடுத்திருக்கோம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகத்தை நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ இதை அப்படியே நம்ம துவையல் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்க்கும்போது இஞ்சி ஒரு துண்டு, அதாவது மீடியம் சைஸில் ஒரு முழு பூண்டை உரித்து போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் காரத்துக்காக வேண்டி நான் பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை ஆட் பண்ணிக்கலாம். பிரண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதனுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லாவே வதக்கிடுங்க. பிரண்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, ஸோ நல்லா போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஒரு சின்ன துண்டு புளி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் தான் போட போகிறோம் நம்ம. அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இப்போது இந்த பிரண்டை வந்து உடல் எடை குறைய ஹெல்ப் பண்ணும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரைஸோடு சுட சுட பெசரி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எலும்பு சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். அதாவது மூட்டு வலி, அதுக்கப்புறம் மூட்டு முட்டி தேய்மானம், எலும்பெல்லாம் தேஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே, அதே போல் எலும்பு முறிவு, இது எல்லாத்துக்குமே இந்த பிரண்டை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த பிரண்டை முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது டைஜஷன் ப்ராப்ளம், செரிமான பிரச்சனை இருந்தால் சீக்கிரமாக சரியாயிடும். இந்த பிரண்டையை ஆற வச்சுக்கலாம் நல்லா. ஏன்னா ஆற வச்சுட்டு அரைங்க, சூடாக அரைக்க வேண்டாம். ஏன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கனால ஆற வச்சு தான் அரைக்கணும். சூடாக அரைக்கும் போது ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸோ பாருங்கள், அரைச்சாச்சு நம்மளுடைய பிரண்டை துவையல். வேறு ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நான் தாளிக்க போகிறதில்ல, எதுவுமே பண்ண போகிறதில்ல. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தாளிக்கணுன்னா ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா வச்சு தாளிச்சிக்கலாம். நான் எதையுமே போட்டு தாளிக்கல, ஏன்னா ஆல்ரெடி வதக்கியிருக்கோம். ஸோ அதனால் வேண்டி நம்ம இப்படியே சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. அதே போல் ஆஸ்துமா பிரச்சனை இருந்தாலும் இது நல்லது. அதே போல் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், ரொம்ப நல்லது. இது பெரியவங்களுக்கு முதல்
இதில் எல்லாருமே சாப்பிட்லாம். இன்னும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.